வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பாக சில செய்தித்தாள்களுக்கு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த எல்லா நேர்காணலையும் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருந்தார். 2026 NDA Sarkar தமிழகத்தில் அமையக்கூடிய ஆட்சியில் பாஜக டெஃபினட்டாக அங்கம் வகிக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருந்தார். இதற்கு அதிமுக சைடிலிருந்து மறுப்பும் வரல, ஆமா அப்படின்னு சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கு அமித்ஷாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து யாரும் கருத்து தெரிவிக்கக்கூடாது, இதை லூசா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி உத்தரவை பிறப்பிச்சாரு. பிறகு இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செய்தியாளர்கள் இப்போ இபிஎஸ் கிட்ட இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. கூட்டணி ஆட்சியா இல்லை அதிமுகவுடைய ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், admk தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இபிஎஸ் தெரிவிச்சிருக்காரு. இது கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அமித்ஷா மீண்டும் ஒரு முறை கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அமையும், அதில் டெஃபினட்டாக பாஜக ஒரு அங்கமாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு ஒரு நேர்காணலில் உறுதிப்படுத்தியிருக்காருங்க. என்ன நேர்காணல் தெரியுமா? த நியூ INDIAN EXPRESS அமித்ஷாவை நேர்காணல் எடுத்திருக்காங்க. அதில் கூட்டணி ஆட்சி குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு மறுபடியும் உறுதியாக ஆமா, டெஃபினட்டாக bjp அமையக்கூடிய ஆட்சியில் ஒரு பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமித்ஷா மறுபடியும் உறுதி தெரிவிச்சிருக்காரு. இது அதிமுகக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உத்தரப்பிரதேசத்தில் ஜலாலுதீன் அப்படிங்கிற மத போதகர் மற்றும் அவருடைய உதவியாளர் நஸ்ரீன் அப்படிங்கிற ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபட்டதாக யூபி காவல்துறை கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 40க்கும் மேற்பட்ட பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணி வெளிநாடுகள்ல இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் நிதியை வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் அளவுக்கு வெளிநாடுகள்ல இருந்து இவங்களுக்கு நிதி வந்து கிடைச்சிருக்கு. அந்த நிதியை எடுத்து கட்டாய மதமாற்றத்திற்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூபி காவல்துறை இப்போ அந்த ஜலாலுதீனையும் அவருடைய அசிஸ்டன்ட் நஸ்ரீனையும் கைது பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தலாய் லாமா இருக்காரு பார்த்தீங்களா, அவரை வச்சு இந்தியா சீனாவை கதற விட்டுக்கு இருக்காங்க. சமீபத்தில் தலாய் லாமாவுடைய 90வது பிறந்த நாள் கொண்டாட்டம் நம்ம இந்தியாவில் வந்து நடந்துச்சு. அப்போ திபெத்துடைய நேஷனல் ஆந்தம் இசைக்கப்பட்டுச்சு அப்படின்னு நான் நம்மளுடைய சேனலில் நான் பேசியிருந்தேன். திபெத்துடைய நேஷனல் ஆந்தம் இசைக்கப்பட்டதுக்கு சீனா கதறல். ஏன்னா திபெத்தை சீனா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கானுங்க. சமீபத்தில் அருணாச்சல் பிரதேசத்துடைய முதலமைச்சர் பேமா காண்டு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? 1200 கிலோமீட்டர் எல்லையை இந்தியா திபெத்தோட ஷேர் பண்ணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நாங்கள் சீனாவோட ஷேர் பண்ணல, திபெத்தோட தான் ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல் பிரதேசத்துடைய முதலமைச்சர் அதிரடியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. அதுவும் சீனாவுக்கு கதறலை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ மூன்றாவது கதறலாக என்ன தெரியுமா நடந்திருக்கு? தலாய் லாமா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி லடாக் பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஹாப்பியான அப்டேட்டை பார்க்க முடியுது. இதுவும் லடாக்ல சில பகுதிகளை யார்? சீனா சொந்தம் கொண்டாடிக்கு இருக்கானுங்க. இப்போ லடாக்கில் தலாய் லாமா அங்கே வந்து லேண்ட் ஆகியிருக்காரு. இந்த புகைப்படம் வெளியாகி மறுபடியும் சீனாக்காரங்களுடைய வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? யுனெஸ்கோவுடைய வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். யுனெஸ்கோ இப்போ நம்மளுடைய செஞ்சி ஃபோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, செஞ்சி கோட்டை, அதை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக இப்போ வந்து அங்கீகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தி கிடச்சிருக்கு. வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக யுனெஸ்கோ அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னா வேர்ல்டு வைடுலேருந்து சுற்றுலா பயணம் மேற்கொள்கிறாங்களே, இப்போ தமிழ்நாட்டுக்கு யாராவது சுற்றுலா வராங்க அப்படின்னா செஞ்சி ஃபோர்ட்டை வந்து யுனெஸ்கோ வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம வந்து அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலா பயணிகளுடைய வரவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சுற்றுலா பயணிகளுடைய வரவு அதிகரிச்சிச்சுன்னா அதை சுற்றி அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் டெவலப் ஆகும். இதனால எக்கானமி வந்து பூஸ்ட் ஆகும். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு செஞ்சி ஃபோர்ட்டை யுனெஸ்கோவுடைய வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அங்கீகரிக்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதற்கு இப்போ அப்ரூவல் கிடைச்சிருக்கு. மத்திய சர்க்காருக்கு பாராட்டுக்கள், நன்றிகள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? திருபுவனம் அஜித்குமாருடைய கொலை வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, லாக்அப் டெத் கேஸ் இருக்குல்ல, அதை சிபிஐ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிபிஐ வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்பாக. நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதிகாரப்பூர்வமாக சிபிஐ அஜித்குமாருடைய கொலை வழக்கை இன்னையிலேருந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நேற்றே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க சிபிஐ. அஜித்குமாருடைய இந்த கொலைக்கு பின்பாக யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது சிபிஐ உடைய இன்வெஸ்டிகேஷனில் கூடிய விரைவாக தெரிய வரும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.